தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். நம்ம எல்லாருடைய மனசும் ஒரு சக்தி வாய்ந்த பல்பு மாதிரி. அதுல இருந்து வர்ற எண்ணங்கள் அந்த பல்பு வெளிச்சம் மாதிரி நாலா பக்கமும் சதறிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் படிப்புல, கொஞ்சம் வேலையில, கொஞ்சம் கவலையில, கொஞ்சம் குடும்பத்துலன்னு நம்ம சக்தி பிரிஞ்சு போகுது. ஆனா அதே செதறிய வெளிச்சத்தை ஒரே இடத்துல குவிச்சு ஒரு லேசர் லைட் மாதிரி மாத்துனா என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதால இரும்ப கூட வெட்ட முடியும். ஒரு லேசர் சக்தி தான் ஒன்றிணைக்கப்பட்ட எண்ணங்கள். நம்முடைய எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கைக்கான காரணங்கள்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சதை அடைய முடியாம தவிக்கிறதுக்கு காரணம் உங்ககிட்ட சக்தி இல்லைன்னு கிடையாது. அந்த சக்தியை எப்படி ஒரு புள்ளியில குவிக்கிறது அப்படின்றது தெரியாம போனதுனாலதான் நீங்க நிறைய விஷயத்துக்கு தவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு உங்க மனசோடைய சிதறிய சக்திகளை ஒன்னா இணைச்சு உங்க இலக்குகளை தொலைக்கிற ஒரு லேசர் கற்றையா மாத்துறது எப்படின்னு தான் இந்த வீடியோ நீங்க கத்துக்க போறீங்க. உங்க வெற்றிக்கான அந்த மந்திர கோல் உங்க கையில தான் இருக்கு. ஸோ வாங்க அந்த மந்திர கோலை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா ஒரு சில விஷயத்தை நீங்க மிஸ் பண்ணிட்டா கூட அந்த குவிக்கிற எண்ணத்தை நீங்க மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வீடியோவை முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. நான் deep talks deepan. நண்பர்களே, வெற்றிங்கிறது ஒரு நாள் ஜெயிச்சு வாங்குற கோப்பை இல்லை, அது தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு மாரத்தான் மாதிரி. அந்த ஓட்டத்தை நிறுத்துறவன் தோத்துருவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் ஒருத்தவர், அவருக்கு வயசு ஒரு 80 நெருங்குது. ஆனா இன்னைக்கும் மனசளவுல ஒரு இளைஞன் மாதிரி இருப்பாரு. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? உலகத்துல பல பேர் தோத்து போறதுக்கு காரணம் அவங்க எதையுமே தொடங்குறது இல்லை அப்படின்னு சொன்னாரு. அவர் ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு புது விஷயத்தையாவது கத்துக்க ஆரம்பிப்பாராம். எதுக்கு தெரியுமா? மனசையும் உடலையும் துருப்பிடிக்காம கற்பனை திறனோட வச்சுக்கதான். இங்க பல பேர் 55 வயசுல ரிட்டையர் ஆகிட்டு வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. ஓய்வு பெற்ற பந்தய குதிரையோடைய நிலைமை என்ன ஆகும்? அது முடங்கி போயிடும். மனுஷனும் அப்படிதான் இப்ப நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஓய்வு அப்படின்ற பேருல நம்ம மூளைக்கு வேலை கொடுக்காம இருந்தா அது நம்மளை சீக்கிரமாவே கல்லறைக்கு அனுப்பி வச்சிடும். சிம்பிளா ஒண்ணு சொல்லட்டுமா? உங்க நண்பர்களும் சரி எதிரிகளும் சரி, அவங்க உங்க எண்ணங்களுடைய பிரதிபலிப்பு தான். நீங்க ஒருத்தவரை கண்ணாடி முன்னாடி நின்று பாக்குற மாதிரி நீங்க சிரிச்சா அவரும் சிரிப்பாரு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் விஷயத்த ஒண்ணு பண்ணாரு. ஒரு பிளம்பரை வீட்டுக்கு கூப்பிட்டாரு. பொதுவா பிளம்பர்னா கொஞ்சம் முரட்டுத்தனமா சரியா பேச மாட்டாங்கன்னு அவருடைய மனசுல ஒரு தப்பான பிம்பம் இருந்துச்சு. ஆனா அந்த எண்ணத்தை அவர் உடனே மாத்திக்கிட்டாரு. இல்ல, வர்றவர் ரொம்ப நல்லவரா திறமையானவரா இருப்பார் அப்படின்னு அவருக்கு அவரே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாரு. என்ன ஆச்சரியம்னா, அடுத்த 15 நிமிஷத்துல வந்த அந்த பிளம்பர் ரொம்ப அன்பா பேசி வேலையை ரொம்ப அருமையா முடிச்சு கொடுத்துட்டு போனாரு. இங்க மேஜிக் எதுவுமே நடக்கல. ஆனா அவர் அந்த எண்ணத்தை மாத்திக்கிட்டாரு. உடனே அவருடைய சூழல் ஃபுல்லா மாறுச்சு. நீங்க மத்தவங்களுக்காக எதை கொடுக்குறீங்களோ அதுவே உங்களுக்கு பல மடங்கா திரும்ப வரும் அப்படின்றதுதான் பிரபஞ்ச விதி. நாம வெற்றியை ஈர்க்கணும் அப்படின்னா முதல்ல நீங்க வெற்றி பெற்றவர் மாதிரி உங்களை வெளிப்படுத்திக்கணும். இதுக்கு பேரு தான் செல்ஃப் பேக்கேஜிங். உங்களுடைய தோற்றம், உங்களுடைய உடை, உங்களுடைய நடை எல்லாமே உங்க உள் மனசுக்கு நீங்க கொடுக்கிற ஒரு சிக்னல். ஒரு சேல்ஸ்மேன் சொன்னார், என்ன தெரியுமா, நான் எப்பெல்லாம் ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு நல்லா சவரம் பண்ணி நீட்டான ஷூ போட்டு இஸ்திரி போட்ட சட்டையை போடுறனோ அப்பெல்லாம் எனக்குள்ள ஒரு தனி சக்தியும் தைரியமும் வருது அப்படின்னு சொன்னாரு. நீங்களே நினைச்சு பாருங்க, நீங்க நார்மலா சட்டையை போட்டு ஆஃபீஸ்க்கு போறதுக்கும் நல்லா ஒரு புது சட்டையை வாங்கி இன் பண்ணி புது ஷூ போட்டுக்கிட்டு ஆஃபீஸ் போறதுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் உங்ககிட்ட இருக்கும். ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரொம்ப அதிகமா இருக்கும் உங்களுக்கு. மக்கள் முதல்ல உங்களுடைய தோற்றத்தை பார்ப்பாங்க, அதை வச்சுதான் உங்களை எடை போடுவாங்க. நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வைன்னு பாரதி சொல்லியிருக்கிறார்ல, அந்த மாதிரி நிமிர்ந்த நடை, கண்களை பார்த்து பேசுற தைரியம், நேர்த்தியான உடை, இதெல்லாம் உங்க ஆழ் மனசுக்கு நீங்க ஒரு வெற்றியாளன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்குள்ள கிடைக்கிற அந்த கான்ஃபிடென்ட் உங்களுடைய மனசுக்கு போகும்போது, ஆழ் மனசுக்கு போகும்போது அந்த நம்பிக்கை நிஜமான வெற்றியை உங்க பக்கம் இழுத்துக்கிட்டு வரும். இதை நான் என் அனுபவத்துல சொல்றேன். டெய்லியும் ஆஃபீஸ்க்கு ஒரே மாதிரி நார்மல் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு கேஷுவல் வேர்ல தான் போயிட்டு இருப்பேன். அப்ப அந்த அட்மாஸ்பியர் எனக்கு ரொம்ப கேஷுவலா தான் இருக்கும். ஆனா எப்ப நான் ஒரு விஷயத்துக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சனோ அப்ப என் உடையை ஃபர்ஸ்ட் நான் மாத்தினேன். உடை கொடுக்கிற அந்த தன்னம்பிக்கையை சத்தியமா வேற எதுவுமே கொடுக்காது. அதனால நீங்க உடையை மாத்தினாலே அது ஆட்டோமேட்டிக்கா உங்க ஆழ் மனசுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அந்த நம்பிக்கை உங்களை நல்ல விஷயத்தை நோக்கி கொண்டு போகும். நான் ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னேன்ல, லேசர் அப்படின்னு, அதாவது ஒன்றிணைக்கப்பட்ட சக்தி. அதை எப்படி தூண்டுறது? அதுக்கு சில சக்தி வாய்ந்த கருவிகள் இருக்கு. ரொம்ப சிம்பிள் தான். அஃபர்மேஷன் கார்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. உங்க இலக்கை நீங்க ஒரு அட்டையில எழுதி வைங்க. தினமும் பார்க்குற இடத்துல அதை வைங்க. அதாவது உங்களுக்கு என்ன தோணுதோ, இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும், இல்ல உங்க ட்ரீம் என்ன அப்படின்றத ஒரு வெள்ளை பேப்பர்லயோ இல்ல வெள்ளை அட்டையிலையோ எழுதி வைங்க. அதை தொடர்ச்சியா உங்களுக்கு ஞாபகப்படுத்துற மாதிரியான இடத்துல வைங்க. mirror technique அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி. தனியா ஒரு ரூம்ல கண்ணாடி முன்னாடி நில்லுங்க, நிமிர்ந்து நில்லுங்க. உங்க கண்ணுக்குள்ள ஆழமா பாருங்க. உங்க தோள்களை நேராக்குங்க. ஒரு ஆழமான மூச்சை இழுத்து விடுங்க. இப்போ நீங்க அடைய விரும்புற இலக்க ஏற்கனவே அடைஞ்ச மாதிரி சத்தமா நம்பிக்கையா சொல்லுங்க. நான் ஒரு வெற்றிகரமான ஆர்ஜே, நான் ஒரு வெற்றிகரமான யூடியூபர், நான் ஒரு வெற்றிகரமான நண்பன், கணவன், தொழிலதிபர். நான் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். என்னை நோக்கி பணங்கள் வந்து கொண்டே இருக்கும். எனக்கு சொத்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நான் ஒரு புது காரை வாங்குவேன் அப்படின்னு சத்தமா உங்களை பார்த்து கண்ணாடியில உங்க கண்ணை பார்த்து சொல்லிக்கிட்டே இருங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, அதை சொல்ல சொல்ல உங்க உடம்புல ஒரு புத்துணர்ச்சி வர்ற வரைக்கும், உங்க மனசுல முழு நம்பிக்கை வர்ற வரைக்கும் அதை நீங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. முன்னாடி சொன்னது அஃபர்மேஷன் கார்ட்ஸ், ரெண்டாவது சொன்னது கண்ணாடியில உங்களே பார்த்து பேசுறது, அடுத்து மூணாவது செல்ஃப் அஃபர்மேஷன், அதாவது உங்களுக்கு நீங்களே சுயமா உறுதிமொழி எடுத்துக்கிறது. எல்லாம் நல்லபடியா நடக்கும், நடந்துகிட்டு தான் இருக்கு, நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன், இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாள், ரொம்ப எனக்கு பிடிச்ச நாள், எனக்கு பிடிச்ச நாள் மாதிரி தான் எனக்கு இருக்க போகுது அப்படின்னு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை நேர்மறையா சொல்லுங்க, பாசிட்டிவா சொல்லுங்க. நல்ல பாசிட்டிவான வார்த்தையை போட்டு உங்களுக்குள்ள நீங்களே நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே இருங்க. அதாவது உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கும் ஒரு சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆஃபீஸ் காலைல கிளம்பிட்டீங்க. ஸோ நீங்க ஆஃபீஸ்க்கு நீங்க பைக்லயோ கார்லயோ பஸ்லயோ போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பா ஈவினிங்குள்ள இந்த பிரச்சனை சரியாயிரும், கண்டிப்பா அவன் என்ன புரிஞ்சுப்பான், அவன் என்ன புரிஞ்சுப்பான், கண்டிப்பா ஈவினிங்குள்ள எல்லாமே சரியாகி நைட் நாங்க தூங்க போறப்ப பழைய மாதிரி ஜாலியா பேசிட்டு தான் தூங்குவோம் அப்படின்னு நீங்க அந்த ஆஃபீஸ் கிளம்புனதுலேருந்து லஞ்ச் டைம் வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் எப்பப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியான தூண்டுதல் வழியா உங்க ஆழ் மனத நேர் வழியில நீங்க சிந்திக்க பழக்கப்படுத்தும் போது கண்டிப்பா அந்த விஷயம் நடக்கும். ஆனா அதுவே நீங்க ஐயோ நம்ம பண்ண சம்பவத்துக்கு கண்டிப்பா ஈவினிங் வச்சு என்ன செய்ய போறா, 2 நாளைக்கு பேச மாட்டா, என்ன பண்றது, பேச மாட்டாளே பேச மாட்டாளேன்னு நீங்க எதிர்மறையா நினைக்கும் போது கண்டிப்பா வீட்டுல அதே தாட்ல தான் போவீங்க. அவங்க சின்னதா ஒண்ணு சொல்லுவாங்க, உங்க ஆழ் மனசுக்கு ட்ரிகர் ஆகி எதிர்மறையா சிந்திச்சு திரும்பவும் சண்டை போட ஆரம்பிப்பீங்க. ஸோ ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நீங்க தான் சிற்பி. உங்க மனசு கல்லு மாதிரி இருந்தாலும் செதுக்க போற சிற்பியே நீங்க தான். உங்களுடைய ஆழ் மனசு ஒரு பாகுபாடு பார்க்காத ஒரு வேலைக்காரன்றதை மறந்துடாதீங்க. நீங்க கொடுக்கிற கட்டளை எதுவா இருந்தாலும் சரி, அது உண்மையா பொய்யான்னு யோசிக்காம அதை நடத்தி காட்டுறது தான் உங்க ஆழ் மனதுடைய வேலை. அதனால சந்தேகம், பயம், தாழ்வு மனப்பான்மை மாதிரியான எதிர்மறை எண்ணத்தை உங்க மனசுக்குள்ள அனுமதிக்காதீங்க. உங்க நேர்மறை எண்ணத்துக்கு எரிபொருளை ஊத்திக்கிட்டே இருங்க. உங்க வெற்றி நெருப்பு பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் கண்டிப்பா. இறுதியா ஒன்னே ஒண்ணுதான் நண்பர்களே, நீங்க உங்களை மனசுல எப்படிப்பட்டவரா கற்பனை செய்றீங்களோ நீங்க அந்த நபராவே ஆவீங்க. நீங்களே உங்களுக்கான சிற்பி. உங்களுடைய வாழ்க்கைய நீங்க விருப்பப்பட்ட மாதிரி செதுக்குங்க. அதுக்கு உங்களுடைய எண்ணத்தை குவிங்க. ஸோ நான் சொன்ன 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. 1, நல்ல விஷயங்களை ஒரு கார்டில் எழுதி அதை நீங்க பார்க்குற இடத்துல வச்சு அதை திரும்ப திரும்ப பார்த்து படிச்சுக்கிட்டே இருங்க. 2வது, கண்ணாடியை பார்த்து உங்களுடைய பாசிட்டிவான எண்ணத்தை பற்றி உங்களுக்குள்ள நீங்களே பேசிக்கிட்டே இருங்க. 3வது, செல்ஃப் அஃபர்மேஷன்.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரியாயிரும் சரியாயிரும்னு நீங்க ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் மனசுல சொல்லிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் ரொம்ப சாதாரணமா இருக்கே, இப்படிலாம் பண்ணா என் பிரச்சனை சரியாயிருமான்னு கேக்குறீங்களா? சரியான நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. அதனாலதான் மோட்டிவேஷன் புக்கும் அந்த வீடியோவும் உலக அளவுல பல பேரால திரும்ப திரும்ப பார்க்கப்பட்டு படிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம சோகத்துல இருக்கும்போது நமக்கு தேவையானது காசோ பணமோ கிடையாது. நல்ல வார்த்தைகள், தூய அன்பு. தூய்மையான அன்பு எங்க கிடைக்கும் நமக்கு தெரியாது. சில பேர்கிட்ட இருக்கலாம், சில பேர் ஃபேக்கா இருக்கலாம். ஆனா நல்ல வார்த்தைகள் நிறைய இந்த உலகத்துல இருக்கு, நிறைய புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க எப்பப்பெல்லாம் ரொம்ப சோகமா அடுத்து என்ன பண்ண போறதுன்னு தெரியாம இருக்கீங்களோ அங்க இந்த வீடியோ உங்க லைஃபை மாத்த போற வீடியோவா இருக்கும். எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா கமெண்ட்ல நீங்களே சொல்வீங்க, ஆமா தீபன் நீங்க சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு கண்டிப்பா நீங்களே ஃபீல் பண்ணி கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்க அனுபவத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி பல தன்னம்பிக்கை பதிவுல கேட்கறதுக்கும் தமிழ் வரலாறை கேட்கறதுக்கும் நம்ம deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. deep talks tamil, நான் உங்கள் தீபன்.